ஹாய் உறவுகளே, சவுதி அரேபியா குறித்த ஒரு செய்தி. சவுதி அரேபியாவில் வரும் சனிக்கிழமை மார்ச் ஒன்றாம் தேதி ரமலான் முதல் நோன்பு தொடங்கும் என்று வானிலை வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் மார்ச் முப்பதாம் தேதி ரம்ஜான் பண்டிகை பெருநாள் கொண்டாடப்படலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இவ்வருடம் இருபத்தி ஒன்பது நோன்புகள் மட்டுமே இருக்கும் என்பதாகவும் சவுதி வானிலை வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த ஆண்டு ஹஜ் புனித பயணத்தின் போது ஹாஜிகளை ஏற்றிச் செல்ல மின்சார பேருந்துகள் பயன்படுத்தப்படும் என்று சவுதி அரேபியாவின் தேசிய வர்த்தக நிறுவனம் தெரிவித்துள்ளது. எம்சி என்ற புதிய பேருந்தை தேசிய வர்த்தக நிறுவனம் அறிமுகப்படுத்தியுள்ளது. மக்காவில் வீடுகளுக்குள் புகுந்து பணம் மற்றும் பொருட்களை திருடிச் சென்ற எகிப்து நாட்டைச் சேர்ந்தவரை போலீசார் கைது செய்துள்ளனர். திருடப்பட்ட பொருட்கள் பாகிஸ்தானியர் ஒருவரிடம் விற்கப்பட்டதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அவரையும் போலீசார் கைது செய்துள்ளனர். அவர்களிடம் ஏராளமான பணம் மற்றும் தங்க கட்டிகள் இருந்ததாக பாதுகாப்பு அதிகாரிகள் தெரிவித்தனர். மேலும் சந்தேகத்திற்கிடமான நபர்களை அல்லது நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் யாரையேனும் கவனித்தால் உடனடியாக காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் என்றும் காவல்துறை அதிகாரிகள் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளனர். சவுதி அரேபியாவில் திருடுபவர்களுக்கு கடுமையான தண்டனைகள் விதிக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது.